நல்லவங்களை ஆண்டவன் வந்து சோதிப்பான், கெட்டவங்களுக்கு வந்து ஆண்டவன் வந்து நிறைய கொடுப்பான். ஆனா கெட்டவங்களை கைவிட்டுருவான், நல்லவங்களை வந்து கைவிட மாட்டான். ஸோ இது வந்து நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் பாஷா படத்துல சொன்ன ஒரு விடயம். சரி, அந்த விடயம் வந்து இப்போ SK Krishna அவர்கள் விடயத்திலையும் சரி, அவரது குடும்பத்தின் விடயத்திலும் சரி, பார்க்கக்குள்ள அவ்வளவு ஹாப்பியா இருக்கு. அதான் கடவுள் சொன்னார்ல, கடவுளோட வார்த்தைகள் இருக்குல்ல, உன்னை வீழ்த்த நினைத்தவர்கள் மத்தியில், உன்னை தாழ்த்தினவர்கள் நீ வீழ்ந்து போகணும் அழிந்து போகணும் என்று நினைத்தவர்கள் மத்தியில், உன் முதுகில் குத்தினவர்கள் மத்தியில வந்து உன்னோட எழுச்சியை வந்து காண வைப்பேன். நீ ஒரு டைம் திரும்பி பார்க்கக்குள்ள அந்த கூட்டம் இருந்த இடம் தெரியாமலே போயிருக்கும். உன்னோட வளர்ச்சிகளையும் வெற்றிகளையும் உன்னோட கொண்டாட்டத்தையும் பார்த்து அதுகள் வயிறு எரியும் பொங்கும் அப்படின்ற அளவுக்கு கடவுள் சொன்னாரு, உன்னை வந்து நான் வந்து உயர்த்தி வைப்பேன் அப்படின்னு. அந்த விடயம் கிருஷ்ணா அவர்கள் வாழ்க்கையிலும் அவரது குடும்பத்தின் வாழ்க்கையிலும் அவங்களுடைய அன்றாட நிகழ்வுகளிலும் நடப்பதை பார்க்கக்குள்ள அதை கொண்டாடுகின்ற நல்ல உள்ளங்களோட வாழ்த்துக்கள், கொமெண்டு அதெல்லாம் வந்து பார்க்கக்குள்ள கடவுளோட சம்பவங்களை, கடவுள் நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற காமித்து கொண்டிருக்கின்ற விடயங்களை பார்க்கக்குள்ள சந்தோஷமா இருக்கு. கடவுள் இருக்காரு, நல்லவங்க வாழ்வாங்க, கொஞ்சம் டைம் ஆகும், அவ்வளவுதான். சரியா? சரி, ஓகே. இந்த விடயத்தை நம்ம சொல்லிக்கிட்டு இந்த வீடியோல பார்க்க போற விடயம் பிரபலமாக போகின்ற கிருஷ்ணா அவர்கள். சரி, அது என்ன பிரபலமான கிருஷ்ணா அவர்கள்? சரி, அது யாழ்ப்பாணத்திலே எனக்கு தெரிஞ்சு கிருஷ்ணா மட்டும்தான். சரி, அது ஏன் என்ன அப்படின்றது. அடுத்தது வந்து மாட்டிக்கிட்ட கருப்பாடு அப்படின்ற மாதிரி அது என்ன அப்படின்ற விடயம். அடுத்தது அன்றை Janany குணசீலன் மேம் அவர்கள் சொன்னாங்க, இன்னைக்கு வந்து பார்க்க முடியுது அவங்களுடைய அடுத்த படம் தொடர்பான சில அப்டேட். இந்த விடயங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். முதலாவது விடயம் SK Krishna அவர்கள் பிரபலம் அப்படின்னா என்ன? இப்ப ஒரு நபரோ இல்ல அவர் கூட பிறந்தவங்க அவருடைய நண்பர்கள் ஒரு நபரை பத்தி பேசுறது கொண்டாடுறது அது வேற, சரியா? ஆனா ஒரு நபரை பத்தி ஒரு நாள் இல்ல, 3 நாள் இல்ல, ஒரு கிழமை இல்ல, பல மாதங்களாக கூட பிறக்காத யாருன்னே தெரியாத வேற மாவட்டங்கள்ல வேற நாடுகள்ல வேற மொழிகள்ல இருக்கிறவங்க வந்து ஒரு நபருடைய படம், ஒரு நபருடைய பெயர், அவர் பண்ற விடயங்கள், அவரை பற்றிய அப்டேட்டுகள், அவரை கொண்டாடுகின்ற மக்கள் கூட்டம், இதை பற்றி ஒருத்தங்க வந்து பேசுறாங்க அப்படின்னா அவங்க தான் பிரபலம், அவங்க தான் நட்சத்திரம். சரியா? ஸோ பொதுவாக சினிமாவில் இருக்கிறவங்களை பற்றி பேசுறது வேற, அதுவும் எல்லார பற்றியும் பேச முடியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு 4 பேர், தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள், தல தளபதி, அடுத்தது யாருன்னு ஒரு கொஸ்டின் மார்க் தான். சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு நம்ம தேட வேண்டியதாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஒரு யூடியூபர், அதுவும் இலங்கை யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு யூடியூபரை பற்றி மாவட்டம் தாண்டி, மொழி தாண்டி, நாடு தாண்டி பல பேர் ஒருத்தரை பத்தி பேசுறாங்க, அதை கொண்டாடுற மக்கள் கூட்டம் இருக்கு அப்படின்னா சத்தியமா என்னோட வாழ்க்கையில பார்த்த முதல் நபர் sk Krishna தான். சரிங்களா? தமிழ் நபர்கள்ல மிஸ்டர் பீஸ்ட் அப்படின்றவர் ஆங்கிலத்தில் இருக்காரு, அவரை பத்தி எல்லாரும் பேசுவாங்க, அவர் ஃபேமஸ். ஆனா நம்ம மொழியில வந்து ஒருத்தரை பத்தி இப்படி ஒரு சினிமால இல்லாத சின்னத்திரையில இல்லாத ஒருத்தரை பத்தி இவ்வளவு தூரம் ஒரு பிரபலம் போல கொண்டாடுவதற்கு, அவர் பிரபலம் தான், ஆனா அந்த சினிமா சின்னத்திரை இல்லாம யூடியூப் மூலம் ஒரு நட்சத்திரம், ஒரு யூடியூபுக்கே ஒரு சூப்பர் ஸ்டார், தமிழ்ல யூடியூபுக்கே சூப்பர் ஸ்டார், யாழ்ப்பாணத்தோட சூப்பர் ஸ்டார் அப்படின்ற அளவுக்கு மக்களால் பேசப்படுகின்ற ஒரே ஒரு நபர் sk Krishna தான். இது யாழ்ப்பாணத்துக்கு பெருமை. ஏன்னா பொதுவா இப்ப இதெல்லாம் இனிமேல் பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல. இப்ப வேற பல யூடியூபர்ஸ் இருக்காங்க யாழ்ப்பாணத்துல, என்னத்தை பேசுறது? பேசினாலும் யார் பார்ப்பாங்க, யார் ஆதரிப்பாங்க? இங்கதான் கிருஷ்ணாவோட அவர் செய்த நல்ல விடயங்களும் அவருடைய அந்த கடந்த ஒரு 4-5 வருஷத்துல அவர் பண்ண அந்த புண்ணியங்கள் வந்து இன்னைக்கு அவரை கொண்டாட வச்சதுக்கு காரணம் எதையும் எதிர்பார்க்காம கள்ளங்கபடமற்று அவர் ஆற்றிய சேவை தான் இன்றும் கிருஷ்ணாவின் உண்மையை பல பேரால பல பேரோட நாக்கால பேச வைக்குது, அதை பல பேரை பார்க்க வைக்குது. சரியா? இதுதான் sk Krishna அப்படின்றவர் பண்ண சரித்திரம், வாழும் ஒரு கதாநாயகன். ஓகே, இது வந்து கிருஷ்ணா அவர்கள் மக்களால் கொண்டாடப்படுகின்ற பிரபலம், யாழ்ப்பாணத்துக்கே அவரால் பெருமை அப்படின்ற ரீதியில என்னுடைய பார்வையில ஒரு கருத்து. சரிங்களா? இது நான் மட்டும் சொல்லல, பல சகோதரங்கள், பல நம்மளை போல சக யூடியூபர்ஸ் பல நாடுகள்ல இருந்து சொல்லி கொண்டிருக்காங்க. நேற்று கூட 2 பேர் போட்டிருந்தாங்க. இன்னைக்கு நானும் என்னுடைய காணொலியில் அதை பதிவு செய்திருக்கிறேன் அழுத்தமா. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா மாட்டிக்கிட்ட கருப்பாடு அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த விடயம் வந்து கண்டிப்பா நம்ம பேச காரணம் என்னன்னா, சில விடயத்தை நம்ம திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தணும். அதாவது கிருஷ்ணா கூட இருந்து கிருஷ்ணா வளர்த்து விட்டு கிருஷ்ணா முதுகில் குத்தினவர் நபர் அப்படின்னு பல பேரோட பேரை சில பேர் சொல்றாங்க. ஆனா கண்டிப்பா அனுசன் அப்படி இல்லை. அதுக்கு உதாரணம் கிருஷ்ணா அவர்களே ஒரு காணொலி போட்டிருந்தாங்க. அனுசன் அவர்களை அவர் வந்து வெளிநாட்டுக்கு போகும்போது மட்டக்களப்பு போகைக்குள்ள அந்த சின்னம்மா கட்டம்மா இருக்காங்கல்ல, அவங்களுடைய காணொலி வர முதல் என்னவோ இல்ல கவிதாஸ் அவர்களோட வீட்டுக்கு போன அந்த காணொலியிலையோ அனுசன் அவர்களை மீட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஒரு காட்சி வந்து வந்திருக்கு, 2 பேருமே பேசியிருப்பாங்க. அனுசன் அவர்களும் ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க, எஸ்கே அவர்களுக்கும் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்ற மாதிரி. இது சோசியல் மீடியால சில கூட்டங்கள் வந்து 2 பேருக்கு இடையில பிரச்சனை ஏற்படுத்துவதற்கு, ரெண்டு பேரை ரசிக்கிற மக்கள் இடையில வன்மத்தை ஏற்படுத்துறதுக்கு பண்ற கூட்டம் தான். ஸோ இது ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். ஆனால் சில விடயங்கள் உண்மைகள் திரும்ப திரும்ப பேசணும், பொய்கள் பேசக்குள்ள உண்மை சொல்லிட்டோம் அப்படின்னு இருக்கக்கூடாது, சான்ஸ் கிடைக்கக்குள்ள பேசிடணும், அதை நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? அதே நேரத்தில் எனக்கு அனுசன் அவர்கள் விடயத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா அவருடைய தற்போதைய காணொலிகள். இது வந்து அவர் வந்து ஒரு யூடியூப்ல ஒரு வீடியோ போடணும்ன்றதுக்காக போடுறது இல்லை ஒரு கொண்டனா போடுறது, அதை தாண்டி அதை பார்க்கக்குள்ள எல்லாரும் ஒண்ணுதான், எல்லாரும் ஒண்ணுதான், மதம் இனம் மொழி தாண்டி அந்த மனிதநேயம் முக்கியம் அப்படின்ற ரீதியில அவருடைய காணொளிகள் வந்து அந்த ஒரு சேஃப்டியை, அந்த ஒரு அன்பை, அந்த ஒரு ஒற்றுமையை காமிக்குது அப்படின்றது நான் பார்க்கக்குள்ள என் கூட பார்த்தவர்கள் வந்து ஓ இப்படியெல்லாம் இருக்கா, ஓ இப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்களா, நல்லா இருக்குதே அப்படின்ற ரீதியில ஒரு பாசிட்டிவிட்டியா இருக்கு. அனுசன் வாழ்த்துக்கள், தொடர்ந்து பண்ணுங்க. இவங்கெல்லாம் ஃபியூச்சர், சரிங்களா? கண்டிப்பா ஒரு நாள் வந்து பெரிய திரையில ஜொலிப்பாங்க, பெரிய மேடைகள் ஏறுவாங்க. Waiting. I mean Bigg Boss நான் மென்ஷன் பண்ணேன், கூடிய சீக்கிரம் நடக்கும்னு நம்புறேன். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா Janany அவர்கள், Janany குணசீலன் மேம் அவர்கள். ஸோ அவங்க பிக் பாஸ்ல வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம அவங்க கூட பேசியிருந்தோம். அண்ட் அவங்க அந்த டைம்லயே வந்து பொதுவாக இப்போ கிருஷ்ணாக்கு எப்படி ஒரு எதிர்க்கிற ஒரு கூட்டம் இருந்துச்சா, அதாவது வாழ்க்கையில முன்னேறாத கூட்டம், அடுத்தவன் வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுற கூட்டம், அந்த கூட்டம் வந்து காலங்காலமாக பொறாமப்பட்டு கொண்டு தான் இருக்கும். ஸோ பொதுவாக வந்து லாஸ்லியா மேம் அவர்கள், Janany மேம் அவர்கள், ஸோ இவங்க ஏதாவது சோஷியல் மீடியாவில் அப்டேட் போட்டாலே முக்கியமாக லாஸ்லியா மேம் அவர்கள் அதுக்கு கீழே குறைக்கிற கூட்டம், சூரியனை பார்த்து குறைக்கிற கூட்டம் அதிகமாக இருக்கும். ஸோ அதே போல Janany மேம் அவர்கள் ஒரு யூடியூபராக இருக்கக்குள்ள சாப்பாட்டு வீடியோக்கள், ரிவ்யூ வீடியோக்கள் போடக்குள்ள நிறைய கூட்டம் குறைச்சி கொண்டு இருந்தது. அப்போ அவங்க சொல்லியிருப்பாங்க, I think big ஒரு இன்டர்வியூல கூட சொல்லியிருப்பாங்க நினைக்கிறேன். ஸோ அப்போ அதோட தாக்கம் பல பேருக்கு புரியலை. ஆனால் இப்போ கிருஷ்ணா அவர்கள் விடயத்தில் அவங்களோட குடும்பங்கள், அவங்க அந்த குடும்பங்கள் சந்தோஷமா இருக்கிற காணொலிகளை பார்க்கக்குள்ள அதுக்கு கீழே சிலது குறைக்குது பாருங்க. அதை பார்த்துட்டு ஓ இப்படி வைத்தறிச்சல் பிடிச்ச கூட்டங்களும் இருக்கா அப்படி என்பது Janany மேம் அன்று சொன்னது இன்று பல பேருக்கு புரியுது, சரிங்களா? ஒருத்தரோட வளர்ச்சியை பார்த்தா எப்படி கேடுகட்ட கூட்டங்கள் வந்து பொறாமையில பொங்குது அது அப்படின்னு. ஆனா அப்படிப்பட்ட கூட்டங்களை வந்து நம்ம மேல வர்றதுக்கான படிக்கற்களா வச்சிருக்கோம், சரிங்களா? நீ இப்படி பண்ணாத அப்படின்னா உங்களுக்கு ஒரு விடயம் பிடிச்சிருந்ததுன்னா அதை 10 மடங்கு பண்ணுங்க. இதுதான் எடுக்கிற ஒரு நெகட்டிவிட்டியா பாசிட்டிவா மாத்துறது. ஸோ ஓகே, அந்த விடயத்தை சொல்லிக்கிட்டு Janany மேம் அவர்களுடைய அடுத்த படம் விஜய் சேதுபதி அண்ணா அவர்களோட நடித்த ட்ரெயின் படம், அது கண்டிப்பா இன்னொரு 2 மாசத்துக்குள்ள ரிலீஸ் ஆயிரும் அப்படி என்பதான் தகவல். இப்போ அவங்க வந்து மைனர் என்ற படத்துல வாய்ஸ் அண்ட் ராசை அவங்க கூட நடிச்சு கொண்டிருக்காங்க. அதுவும் இன்னொரு 30 நாளுக்குள்ள ரிலீஸ் ஆயிரும் என்றதான் தகவல், சரிங்களா? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.